தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி மயிலம் தொகுதி கூட்டேரிப்பட்டியில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. நடைபெற்று கொண்டிருக்கும் போது திமுகவின் கைகூலிகள் மேடை ஏறி ஒளிவாங்கி ஒலிபெருக்கி ஆகியவற்றை உடைத்து வன்முறையில் ஈடுபட்டார்கள். இதனை தடுத்து திமுக குண்டர்களை ஓடவிட்ட நாம் தமிழர் தம்பி தம்பிகள், இதை பற்றி தான் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தடையை நொறுக்கு படையை பெருக்கு என்பதற்கேற்றவாறு ஒவ்வொரு நாளும் பல்வேறு போராட்டங்களை தமிழர் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து திராவிட கைகூலிகளையும் திராவிட கபடதாரிகளையும் கருவறுத்து வருகின்ற நிலையில் நாம் தமிழர் எல்லாம் ஒரு கட்சியா என்று ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் இவர்கள்தான் ஒரு சரியான மக்கள் கட்சி என்று சொல்லும் அளவிற்கு முன்னேறி வருகின்றது. படைப்படையாக இளைஞர் படைகள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருகிறார்கள். இதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று தலைகீழாக நிற்கிறார்களாம் ஆளும் திராவிட திருவாளர்கள். இதனால் பல மேடைகளில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் திமுக ஆட்களை ஏவி பிரச்சனைகளை தூண்டி வருகிறார்கள். இந்நிலையில் நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினர் பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது திமுகவை சேர்ந்த கை கைகூலி மேடையை ஏறி மைக்கை பிடுங்கி தூர எறிந்து அராஜகத்தில் ஈடுபட்டார். உடனடியாக நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள் போன்றோர் அந்த திமுக கைகூலிகளை தடுத்து ஓடவிட்டு இருக்கின்றனர். ஆளும் திராவிட அரசு செய்யும் ஊழலையும் தமிழர்களுக்கு எதிரான அவர்கள் செய்யும் சதி திட்டங்களையும் மேடை போட்டு உண்மையை உரக்க சொல்வது சொல்வது பிடிக்கவில்லை போல. திமுக கட்சி இனிவரும் காலங்களில் அவர்களது கொள்கைகளையும் அவர் செய்த சாதனைகளையும் பட்டியலிட்டு வாக்குகள் வாங்க முடியாது என்று தெரிந்து ஓட்டு அரசியல் மட்டுமே ஈடுபட்டு வரும் இவர்கள் மக்களுக்கான அரசியலில் ஒருபோதும் ஈடுபட போவதில்லை. மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. அரசு ஊழியர்களின் நிலையும் நலனையும் கண்டு கொள்ளாமல் மக்களின் கண்ணீரிலே அவர் காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை ஏற வேண்டும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
எதுக்கு ஆஃப் பண்ணு போடுப்பா. எதுக்கு ஆஃப் பண்ற?